உங்க குழந்தைக்கு உரை மருந்து கொடுக்கலாமா வேணாமா? வாங்க அதை பத்தி பார்க்கலாம். வணக்கம், நான் Dr.Bharathi, குழந்தை நல மருத்துவர். உரை மருந்து அப்படின்றது சில மூலிகை பொருட்கள், அதாவது வசம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய், சுக்கு இது மாதிரியான மூலிகை பொருட்களை வந்து நெருப்புல காமிச்சு அதை வந்து ஒரு சர்ஃபேஸ்ல போட்டு ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு கம்போசிஷன்ல சர்ஃபேஸ்ல போட்டு அதை வந்து தேய்ச்சி அதை கையில எடுத்து அதை வந்து தாய்ப்பால்ல கலந்து அதை வந்து கொடுக்கறது தான் உரை மருந்து அப்படின்றது. இந்த ப்ரொசீஜரை நீங்க இமேஜின் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் இந்த ப்ரொசீஜர் வந்து ரொம்ப கிளீனா ஹைஜீனிக்கா இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பா இருக்காதுங்க. ஸோ அதை நம்ம குழந்தைக்கு கொடுத்தோம்னா தேவையில்லாத ஒரு கிருமியை குழந்தைக்கு செலுத்துற மாதிரி தான் அர்த்தம். ஸோ இதனால குழந்தைக்கு தொடர்ந்து சில டைம் வந்து வாந்தி, வயிற்று உபசம், வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் அது மாதிரி வந்து பிரச்சனைகள் வரலாம். இன்னொன்று என்னன்னா, இதை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா குழந்தைக்கு தாய்ப்பால் தான் கொடுக்குறோம், அது வந்து ஈஸியா ஜீரணம் ஆகும். ஸோ இந்த மூலிகை பொருட்கள் தனித்தனியே பார்த்தா அதுல கண்டிப்பா நற்குணங்கள்ன்றது கண்டிப்பா இருக்கு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பட் அதை வந்து குழந்தைக்கு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கொடுக்க கூடாது. அதனால வந்து பெனிஃபிட்டை தவிர நிறைய வந்து ரிஸ்க் தான் நிறைய இருக்கு. Thank you.